குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி இன்றைய கிழமை திங்கட்கிழமை, பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு புள்ளி ஜீரோ எட்டு மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி அதிகாலை பனிரெண்டு இருபத்தைந்து மணி வரை நவமி திதி, அதற்கு பின்பாக தசமி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் காலை பத்து முப்பத்தொம்போது மணி வரை பூசம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக ஆயில்யம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினம் முழுவதுமாக சித்த யோகம் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் காலையில் ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலையில் ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் காலையில் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, குளிகை நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை, யமகண்ட நேரம் காலையில் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் காலை பத்து முப்பத்தொம்போது மணி வரை மூலம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக பூராடம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய் மற்றும் சந்திரன் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். கன்னியில் கேது, கும்பத்தில் புத பகவான் மற்றும் சனி பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். மீனத்தில் சூரியன், சுக்கிரன், ராகு ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். தற்போது பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவானும் இன்றைய தினத்தில் சுகஸ்தானத்திலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். அசையாத சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வாகனங்களை வாங்கக்கூடிய விஷயங்கள் ரீதியில ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். நுணுக்கமான அமைப்புகள் கொண்ட கட்டிடக்கலை அமைப்புள்ள வீடுகளை அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான முயற்சிகள் எல்லாம் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது.
மேற்கல்வி படிக்கக்கூடிய நபர்கள், டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக நாட்டங்களும் நல்லா ஆழ்ந்து படிக்கக்கூடிய மாணவர்களாகவும் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய அம்மாவிற்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். பயணங்கள் எடுக்கிறாங்கன்னா கவன நிலைகள் இன்றைய தினத்தில் முக்கியமானதாக இருக்கின்றது. உல்லாச மாளிகைகள் அமைக்கக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அரசியல் சம்பந்தமான விஷயங்கள்லையும் ஒரு சிலருக்கு அதிக நாட்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பண்ணை சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக உள்ளது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் வெங்கடேச பெருமாள் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா அதிக ஆர்வங்கள் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. கலைகள் சம்பந்தமான விஷயங்கள்லையும் அதிக நாட்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. தொழில், வியாபாரம், பணி சார்ந்த விஷயங்கள்ல ரொம்பவும் ஈடுபாடுகள் கொண்டு செயல்படக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு இடமாற்றம் சம்பந்தமான எண்ணங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. சிறு தூர பயணங்கள் போவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. தொழில்முறை சம்பந்தமான விஷயங்கள் குறித்து உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் கிட்ட இல்லைன்னா மாமனார் கிட்ட பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. தலைமை பொறுப்புகளை ஏற்கக்கூடிய சூழல்கள் வரலாம். அதற்கான ஆவணங்களை எல்லாம் பெறக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்கிறது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல ரொம்பவும் தைரியமாக செயல்பட்டு வெற்றிகள் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு காரியத்தில் ஈடுபடும் பொழுதும் சற்று பொறுமை நிலைகள், நிதான நிலைகள் இதெல்லாம் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் கிரீன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் நரசிம்மர் பெருமான் வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பணவரவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. நுணுக்கமான பேச்சுவார்த்தைகள், இனிமையான பேச்சுவார்த்தைகளால நன்மைகள் விளைவிக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்கள் குறித்து உங்களுடைய குடும்பத்தார்கள் கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய சூழல்களும் இருக்கின்றது. வெளிநாடு முயற்சிகள் எடுக்கிறீங்க, அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்க, இந்த மாதிரியான முயற்சிகள் குறித்து குடும்பத்துக்குள்ள பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் கலைகளில் அதிக ஆர்வங்கள் இருக்கும். அதிக ஈடுபாடுகள் கொண்டு கற்றுக்கொள்ளக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பண வரவு, பொருள் வரவு உள்ளிட்ட வரவுகளை எதிர்கொண்டிருக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. தந்தை வழியிலிருந்து ஒரு சிலருக்கு பண வரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க யார் ஒருவருக்கும் உதவ வேண்டிய சூழல்கள் வரலாம். வேலையிலேயோ இல்லைன்னா பணமாலேயோ ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ண வேண்டிய சூழல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியம் மேம்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனங்கள் அவசியம். பேச்சுவார்த்தைகள் ரீதியிலான விஷயங்கள்லையும் சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் திருமால் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா நுணுக்கமான சிந்தனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுக்கான முகப்பொலிவுகள் அதிகரிக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. ஆனா பெயருக்கு களங்கங்கள் வரவி வரவிக்காத ஒரு செயல்பாடுகளை செய்ய வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு மனதளவுல குழப்ப நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. எந்த ஒரு காரியங்கள் ஆரம்பிக்கும் பொழுதும் அதுல சின்ன சின்ன இடையூறுகளோ பிரச்சனைகளோ இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் மிகுதியாக இருக்கின்றது.
உடல் நல சம்பந்தமான விஷயங்கள்லையுமே தனி கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள்லையும் கவனமாக செல்ல வேண்டியது முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். செயல்பாடுகள்ல கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த எண்ண ஓட்டங்கள், பென்ஷன் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான காரியங்களை தவிர்க்க வேண்டியது அவசியம். அதன் வழியிலிருந்து இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் கிரீன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல சற்று விரய செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பிசினஸ்ல முதலீடு போடக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வங்கி சம்பந்தமான கடன்கள், பிற கடன்கள் இருக்குது அப்படின்னா அதையெல்லாம் அடைக்கக்கூடிய முயற்சிகள் ரீதியில இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மனைவி வழியிலிருந்து, நண்பர்கள் வழியிலிருந்து, இரண்டாவது பிள்ளைகள் வழியிலிருந்து, இந்த மாதிரியான நபர்கள் வழியில இருந்து எல்லாமே இன்றைய தினத்துல சின்ன சின்ன செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான பயணங்கள் போகிறீங்க அப்படின்னு சொன்னா அதுல எல்லாமே இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் காணக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல சுப காரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள் வழியில செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு முயற்சிகள், திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் ரீதியில ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான காரியங்களை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அதையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கவன நிலைகளோடு இன்றைய தினத்தில் மேற்கொள்ளலாம். பயணங்கள் போகிறீங்க, ஆன்மீக காரியங்களை எடுத்து செய்றீங்கனாலும் தாராளமாக செயல்படலாம். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் முடிந்தளவு தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஐயப்பன் வழிபாடு.
கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். லாப நிலைகளை பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய தாய் வழி இளைய உடன்பிறப்புகள் இல்லைன்னா எதிரிகள் எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வழியில இருந்து எல்லாமே இன்றைய தினத்துல உங்களுக்கு ஆதரவுகள், லாபங்கள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான முயற்சிகள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு மூத்த சகோதரர்கிட்ட வேலை சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மூத்த சகோதரருக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதன் வழியில லாப நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உடல் நல ஆரோக்கியம் மேம்படக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எந்த பிரச்சனை அப்படின்னு தெரியாமலேயே இருந்த நபர்களுக்கு எல்லாமே இன்றைய தினத்துல உடல் நல சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் தெரியக்கூடிய வாய்ப்புகளில் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியம். சற்று சுயநலமான எண்ண நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு அடுத்தவங்களுக்காக ஏதாவது உதவிகள் செய்ய வேண்டிய சூழல்கள் ஒரு சிலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பள்ளிகொண்ட பெருமாள் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் முயற்சிகள்ல, வியாபார முயற்சிகள்ல, பணியிடங்கள்ல உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் அதிகமாக இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள் குறித்த மன ஓட்டங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதை சார்ந்த சிந்தனைகளே இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கும். பணியிடங்கள்ல ரொம்பவும் நுட்பமாக செயல்படக்கூடிய நபராகவும் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வணிகம் சம்பந்தமான விஷயங்கள், அச்சுக்கூடங்கள் சம்பந்தமான பணிகள், எழுத்துத்துறை சம்பந்தமான பணிகள், கணிதம் சம்பந்தமான பணிகள், இந்த மாதிரியான வேலைகள்ல எல்லாமே இன்றைய தினத்தில் புதிதாக முயற்சிகள் எடுக்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. பூர்வீக சம்பந்தமான தொழில் முறைகளை எடுத்து செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள், வியாபார துறைகள்ல உங்களுடைய மூத்த பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், மனம் விரும்பிய நபர்கள், மனம் விரும்பிய நண்பர்கள் இவங்க வழியில இருந்தெல்லாமே இன்றைய தினத்துல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. அரசியல் சம்பந்தமான விஷயங்கள், கலைத்துறை சம்பந்தமான வேலை முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த வேலை ரீதியிலான முயற்சிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் போகிறீங்கன்னா சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பேரட் கிரீன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் உயரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ஆன்மீக காரியங்களை மேற்கொண்டு செய்யும் எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். கோவில் திருப்பணிகள் செய்யக்கூடிய விஷயங்கள், கட்டுமான பணிகளை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள், இந்த மாதிரி இறை ரீதியிலான பணிகள்ல அதிக நாட்டங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. வெளிநாடு பயணங்கள், வெளிநாடு வேலை முயற்சிகள், தொழில் முயற்சிகள் ரீதியிலான விஷயங்கள்லையும் அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அரசியல் துறையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. அதுக்கடுத்து மேற்கல்வி சம்பந்தமான விஷயங்கள் ரீதியிலான முயற்சிகள்லையுமே நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். மேற்படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்புல ரொம்ப நுணுக்கமாக ஆழ்ந்து படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. இங்க எடுக்கக்கூடிய விஷயங்கள்ல எல்லாமே உங்களுடைய அம்மா வழியிலேயோ, அண்டைய இயலார்கள் வழியில இருந்தோ, உறவு முறைகள் வழியில இருந்தோ ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் போகிறீங்கன்னா மட்டும் சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கிறது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்களையும் வரவுகளையும் பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை முடிந்தளவு தவிர்க்கலாம். மனதளவுல குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு.
தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். புதிதான முயற்சிகளை இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல சின்ன சின்ன இடையூறுகளை தாண்டி செல்ல வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இடமாற்றத்தினால தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல்கள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே மாதிரி பயணங்கள்ல தேவையில்லாத இடையூறுகளோ செலவுகளை செய்ய வேண்டிய சூழல்களோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க வழியில ஒரு சிலர் வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், கருத்து மோதல் விஷயங்கள், அதிக செலவுகளை செய்ய வேண்டிய சூழல்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஆவணங்கள், சான்றிதழ்கள், பத்திரங்கள் சம்பந்தமான விஷயங்கள், காசோலை சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாமே சற்று கூடுதல் கவன நிலைகளோடு பின்பற்ற வேண்டியது அவசியமானதாக உள்ளது. உயல் சம்பந்தமான விஷயங்கள் வழியில நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள்லையுமே வெற்றிகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். ஆனாலும் கவனமாக செயல்பட வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயணங்கள் போகிறீங்கன்னா கவன நிலைகள் அவசியம். செய்யக்கூடிய விஷயங்கள்ல கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் ப்ளூ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்களும் இன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அதே மாதிரி நீண்ட பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. குடும்ப வழியிலேயோ இல்லைன்னா தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் வழியிலேயோ வரன் பார்க்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பார்ட்னர்ஷிப் பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்களை காணக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது.
இன்றைய தினத்துல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியாக இருக்கின்றது. கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி அவங்களுக்குள்ள ஒற்றுமைகள் அதிகரிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. உங்களுடைய மனைவி, நண்பர்கள், இரண்டாவது பிள்ளைகள், பார்ட்னர் இந்த மாதிரியான உறவு முறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு புதிதான காரியங்கள் குறித்த ஈடுபாடுகள் இருந்தா சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் லாபகரமானதாக, அதே மாதிரி வெற்றிகள் அடையக்கூடியதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல அடுத்தவர்களுக்காக செலவுகள் செய்யக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கரும் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பஞ்சமுக ஹனுமன் வழிபாடு. கும்ப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். வேலை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. தாய் வழி இளைய உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். அவங்களுக்கு புதிதான காரியங்கள் எடுக்கிறாங்கன்னா ரொம்பவும் நிதான நிலைகள் அவங்களுக்கு தேவைப்படுவதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. நீங்களும் உங்களுடைய தாய் வழி இளைய உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. எதிரிகள் வழியில இடையூறுகளோ தொந்தரவுகளோ இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. வரவுக்கு மேல செலவுகள் செலவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், தலை சம்பந்தமான தொந்தரவுகள்னால தேவையில்லாத இடையூறுகளை சந்திக்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. மருத்துவ ரீதியிலான செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் எல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எல்லா விஷயங்கள்லையுமே நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டியது அவசியம். அடுத்தவர்களுடனான கருத்து மோதல் விஷயங்களை முடிந்தளவு தவிர்க்க வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயணங்கள் போகிறீங்கன்னா கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு செலவினங்களோ இடையூறுகளோ இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்க வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கரும் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பள்ளிகொண்ட பெருமாள் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய மூத்த பிள்ளைகள் வழியில, தந்தை வழி உறவுகள் வழியில, மாமன்மார் வழி உறவுகள் வழியில சின்ன சின்ன செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. மனம் விரும்பிய நபர்கள், மனம் விரும்பிய நண்பர்கள் இவங்களுக்கான உதவிகளை செய்ய வேண்டிய சூழல்களும் வரலாம். இந்த மாதிரியான நபர்கள் எல்லாமே புதிதான காரியங்கள் இன்றைய தினத்துல ஆரம்பிக்கிறாங்கன்னா ரொம்பவும் நிதான நிலைகள் அவசியம். பயணங்கள் போகிறாங்க அப்படின்னாலும் கவன நிலைகளை பின்பற்ற வேண்டியது அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல குழந்தை பேரு சம்பந்தமான விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. கலைத்துறை சம்பந்தமான முயற்சிகள் ரீதியில ஈடுபாடுகள் இருக்கும். அரசியல் துறை சார்ந்த முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் இருக்கின்றது. நல்ல முன்னேற்றங்களும் இருக்கும். சின்ன சின்ன செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்களும் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் செலவினங்கள் சார்ந்த விஷயங்கள்ல கவனங்கள் அவசியம். ஒரு சிலருக்கு மறைமுகமான விஷயங்கள் வெளியில பிரச்சனைகள் வரலாம். அதுல கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல தினமாக உங்களுக்கு இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகளோ பிரச்சனைகளோ இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் நீல நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஐயப்பன் வழிபாடு.